இன்றைய 10 வாக்கியங்கள். Ancient பண்டைய, புராதன. The ancient ruins attracted many tourists. பண்டைய இடிபாடுகள் பல சுற்றுலா பயணிகளை ஈர்த்தன. 2. She studied ancient civilizations in college. அவள் கல்லூரியில் பண்டைய நாகரிகங்களை படித்தாள். 3. The museum displayed ancient artifacts. அருங்காட்சியகம் பண்டைய கலைப்பொருட்களை காட்சிப்படுத்தியது. 4. He was fascinated by ancient history. அவர் பண்டைய வரலாற்றால் கவரப்பட்டார். 5. They discovered an ancient city buried under the sand. அவர்கள் மணலின் கீழ் புதைக்கப்பட்ட ஒரு பண்டைய நகரத்தை கண்டுபிடித்தனர். The ancient temple was a sacred place. பண்டைய கோயில் ஒரு புனித இடமாக இருந்தது. She learned about ancient cultures from her travels. அவள் தனது பயணங்களிலிருந்து பண்டைய கலாச்சாரங்களை பற்றி அறிந்தாள். 8. He collected ancient coins as a hobby. அவர் பொழுதுபோக்காக பண்டைய நாணயங்களை சேகரித்தார். 9. They explored the ancient cave paintings. அவர்கள் பண்டைய குகை ஓவியங்களை ஆராய்ந்தனர். 10. The ancient texts contained valuable information. பண்டைய நூல்களில் மதிப்புமிக்க தகவல்கள் இருந்தன.